ஒருக்கா வந்துட்டு போகிற ஒரு சின்ன விசாரணை என்று சொல்லி என்னை கூப்பிட்டான் உடனே எங்கள் கையுக்கு விலங்கை அடித்து போட்டு கதிரையில் இருக்க சொன்ன கையோடையே பின்ன அந்த வந்து கையை காலையும் பிடிச்சி டாசனை அடிக்க விட்டவை ஸ்டேஷனுக்குள்ளே கையில் பிடிச்சி நாய் மேர இழுத்து கொண்டு ரோட்டுக்கு எதிராக அங்கால இந்த டாசன் வெள்ளை வேற கொண்டு என்னை ஏற்ற முப்பட்டவன் சைட்டு கோடி விரைவில் திரும்பவும் என்ன கொண்டு கலைக்குள்ளே கூட்டி ஓய்சி அந்த பதில் ஓயசி சூக்காலால் எனக்கு நெஞ்சிலே அடித்து அவரும் எனக்கு கன்னத்தில் அடித்து நான் சொன்ன வாக்கு மூலத்தை அந்த ஸ்டேஷனில் எழுதுறதா இல்லை என்றால் அனைவரும் மது இருந்தபடியால் அவர்களுக்கு என்ன செய்கிறன்ட்டே தெரியலை நான் தான் கிரிதரன் கிரிதரன் கதைக்கிறேன் என்னெண்டா நேற்றைய தினம் போலீஸ் என்ன போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி டெலிஃபோனில் ஒருக்கா வந்துட்டு போங்க ஒரு சின்ன விசாரணை என்று சொல்லி என்னை கூப்பிட்டேன் சரி விசாரணைதானே என்று நானும் அங்கே போனேன்னு அங்கே போக டாசனும் அவர்கிட்ட மனைவி என்று சொல்கிற சாருவும் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றவன் பின்ன போனோடனே என்னட்ட கிடந்த பர்ஸுகள் போனங்கள் எல்லாத்தையும் பொலுக்கு வேண்டிட்டு உடனே என் கையுக்கு விலங்கை அடித்து போட்டு கதிரையில் இருக்க சொன்ன கையோடையே பின்னால் அந்த டாசன் வந்து எனக்கு கண்ணங்கன்னா நான் அடி அடித்தவன் அதுக்கு பிறகு பதில் நான் போது பதில் பொறுப்பதிகாரி புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் நான் பக்கம் எழும்பும் போது பதில் பொறுப்பதுங்க மற்ற கடமையிலே இருந்த தமிழ் போலீஸ் அனுமையன் மற்ற சக போலீஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு பேர் என்ன பிடிச்சு கையை காலையும் பிடிச்சு ஜாசனை அடிக்க விட்டவை ஸ்டேஷனுக்குள்ளேயே அடித்த போது என்ன செய்தவை என்றால் என்னை கையில் பிடிச்சு நாய் மேர் இழுத்துக்கொண்டு ரோட்டுக்கு எதிராக அரங்காலம் இருந்த ஜாசனை வெள்ள கொண்டு என்னை ஏற்ற முற்பட்டவன் அப்போ நான் எனக்கு பொதுமக்கள் இந்த உதவி வேணும் என்னால் இதை தாங்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லி நடு ரோட்டில் இதில் வர பேருந்தோ வஸ்ஸோ இன்னும் அடித்து சாக கொள்ளட்டும் மோண்ட வானத்தில் நான் ஏற மாட்டேன் நடு வீதியில் இருந்தனால் இது அந்த பொலிஸ் நிலையத்தில் கமராக இருந்தாலோ அல்லது முன்னுக்கு இருக்கிற கடையில் கமராக இருந்தாலோ இந்த விஷயம் ஒளிப்பிடமாகிருக்கு அப்போ ச அந்த என்ன என்னென்ன பாவப்பட்ட அந்த புளியங்குள சகோதரங்கள் ஓடி வந்து சைட்டு ஓடி விரைவில் திரும்பவும் என்ன கொண்டு அலையக்குள்ளே பூட்டி ஓயேசி அந்த பதில் ஓயசி சாரி மன்னிக்கோணம் அந்த ஓயசி என்றவர் நான் அந்த பெரியவரை சொல்லிருந்தேன் அவர் வெளியே போயிட்டேன் பதில் ஓயசி சூக்காலால் எனக்கு நெஞ்சிலே அடித்து அவரும் எனக்கு கன்னத்தில் அடித்து அந்த டாசன் இந்த மனைவி என்று சொல்கிற அந்த சாரு அந்த கொம்பலையே எனக்கு அடிக்க சொன்னது ஆனால் அந்த கொம்பளையை எனக்கு அடிக்க அதன் பிறகு எனக்கு கலைக்க முடியலையண்டா சூக்காலாலி அடித்தவர் இத வேறுக்கோ கன்னமெல்லாம் வீங்கி இருக்கு கண்ணம் கன்னமா அடித்தவர் அப்ப அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த போலீஸ் பெரிய அதிகாரி வந்து என்ன அவனைத்து விவரங்களும் வடிவா கேட்டு கம்பினி கூறு நான் உனக்கு நீதி வாங்கி தர சொல்லி ஒருதரும் என்று நான் சொன்ன வாக்கு மூலத்தை அந்த ஸ்டேஷன்ல எழுதுறதா இல்லையென்றா அனைவரும் மது போதையில் இருந்தபடியால் அவர்களுக்கு என்ன செய்கிறன்ட்டே தெரியவில்லை அப்போ இந்த விஷயம் முற்று முழுதாக பெரிய சிறகு தெரிஞ்சதால அந்த புத்தகத்தை அந்த வழக்கெழுதுற புத்தகத்தை தானே பெற்று தன் கையாலேயே நான் கூர்ணது அவலதத்தையும் எழுதி எனக்கு உரிய நீதி நான் வேண்டித்தாரன் தம்பி இப்போ நீ போ ஆனால் இவர் செய்த தவறு என்ற சாசனை தூக்கி எயிலுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு என்னையும் மனைவியையும் குழந்தையையும் வீட்டை அனுப்பினவர் நான் இப்போ என்ன சொல்ல வரணும்னு சொன்னால் ஏன்னா என்ன உடனே விசாரித்து போட்டு அனுப்புகிறேன்னு சொல்லி தான் தமிழ் போலீஸ் அனு கூப்பிட்டார் ஆனால் கூப்பிட்டு அங்கே எனக்கு நடந்தது அடித்து போட்டு டாசன் வெள்ளை வேனில் ஏற்றி என்ன கொண்டு எங்கேயோ கொலை செய்கிறேக்கு அப்போ நான் இப்போ குற்றியிலும் ஆளுமாக தான் தப்பி வந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுட்டு பா வந்து கொண்டு இருக்கிறேன் ஏன்னாக்கு தகுந்த முறையில் எனக்கு நீதி வேணும் இதுக்கு நீதி கிடைக்கும் வரையில் நான் போராடுவேன் அப்படி நீதி கிடைக்காட்டி இவர் தான் காரணம் என்று கூறு எழுதிவிட்டு அதாவது வெளிநாட்டில் வந்த டாசனும் புளியங்குளம் போலீஸ் நிலையமும் தான் காரணம் என்று கூறிவிட்டு நான் தற்கொலை செய்வேன் புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு எதிராகவும் வெளிநாட்டில் இருந்து வந்த டாசன் மற்றும் அவற்றை மனைவி சாரிக்கு எதிராகவும் அந்த புளியங்குளம் போலீஸ்ல இருந்த பதில் கடமை பொறுப்பதிகாரி மற்றும் நேற்றைய தினம் நாளடைக்கு புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் இருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக இந்த மனைவி இப்போ மனித உரிமை ஆணைக்குழுவில் கடிதம் எழுதி வழங்கிட்டார் நான் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி இருக்கிறதால என்னால் போக முடியல வைத்தியசாலையால் நான் வெளியே வந்த உடனே மனித உரிமை முதல் ஆணைக்குழுவிடம் சென்று எனக்கு நடந்த அனைத்து அநீதிக்கும் நீதி காட்டி நான் போராடுவேன்